இடம் தான் அண்ட் ஆண்டவர் நாசிர் வதிக்கிறார் ஆயிரம் மடங்கு காசி வதிக்கிறார் நூறு மறை காசு வதிக்கிறார் கோடாண்டு கொண்டு இப்படியே போய் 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 இவன் பயங்கரமான துன்மார்க்கனம் மாறிட்டான் அப்ப குடிச்சான் இப்போ குடிக்கல இப்போ அப்ப வேற ஏதோ பண்ணான் இப்போ நம்மளை கடிச்சிடுறான் என்ன இது பத்தாததுக்கு எதனா சின்ன சின்னதா எதனா ஒண்ணு காளான்கள் மாதிரி முலையும் எங்க சொந்தக்காரங்க எல்லாம் கட்சி வச்சிருக்கிறாங்க கட்சி கட்சி அரசியல் கட்சி சொல்றேன் கட்சி வச்சுருக்கான் கட்சி வச்சுருக்கான் உனக்கு கடிச்சு கொடுவான் யாவன் உனக்கு கடிச்சு கொதறிடுவான் அவன் சூழ்நிலை வேணாம் வேணாம் ஐயா யோசை பார்த்தேன் வேணாம் உனக்கு ஆகாப்பு சவகாசம் போய் எங்கேயாவது மாட்டிக்கு போறீங்க வளர்ந்து வருகிறீர்கள் கர்த்தர் உடனே வறட்சியை கற்று கொடுத்த தேவன் உனக்கு உரிய அதெல்லாம் கத்தர் வெளியே எடுத்து பாதுகாக்க வல்லவர் அதான் யோபு என்ன செய்கிறார் நேரத்தை அதிகமாக கத்திரிட்டு செலவு பண்ணார் வளர்ச்சி வர வர இதெல்லாம் காப்பது யாருன்னு கேட்டால் கர்த்த தான் வெளியே எடுத்து பாதுகாக்கணும் நம்ம சும்மா பிள்ளைங்களை கொண்டு போய் விட்டு வரோம் அவ்வளோதான் அல்லது நம்ம சும்மா பார்த்துக்கலாம் அதுக்கு பின்னாடியே நம்ம ஸ்பை கேமரா மாதிரிலாம் போனாக்கா பிள்ளைங்களே வெறுத்துறோம் நம்மளை போயா அப்படின்னும் அதெல்லாம் உங்களுக்கு கனி கொடுக்காதுன்னு சொல்ல வரேன் நீங்கள் அதிகப்படியாக வளர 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 நேரத்தை கத்திரத்தில் செலவு பண்ணணும் இல்லைன்னா என்ன நடக்கும்னா தேவனை மறக்கல்லாக போயிட்டு கத்திலே நம்ம பீரி போட்டுருவார் ஒருவனும் உன்னை விடுவிப்பதில்லை சத்தியம் சொல்து ஏன் அது இல்லை எங்களுக்கு அப்படி பிரபல எங்கெல்லாம் நம்மளை தேடி வருது ஒரு காலகட்டம் வரும் சிறுமைப்படுகிற பொழுது என்ன நம்ம பஸ் ஸ்டாண்டில் நின்று காத்து நிற்க பொழுதெல்லாம் இருக்காது நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு காருக்கு ரெண்டு கார் வருது பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க அதில் ஒரு மகிமையாக வரும் அதில் ஒரு பேர் பெருமைப்படுத்தப்படுது படித்து முடிக்கிறான் என்ன இன்ஜினியரை படிக்க வச்சுருக்கார் இவர் இவர் ஒரு சாதன நிலையிலேருந்து வந்தார் இது எல்லாம் உங்களை கனம் கற்று கொடுத்துனே வரார் அதுக்கப்புறம் அவன் திருமணம் எங்கே சம்மந்தம் பண்ணுறீங்கன்னு அந்த கத்தர் கணம் கொடுக்குறார் அப்புறம் பிள்ளை பேர் வேறு பிள்ளைகளை பார்க்குறீங்க வசனம் சொல்லுது பிள்ளையின் பிள்ளையை காண்பா இது என்னெல்லாம் வசனம் நிறைவேறதோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு கீர்த்தியும் புகழ்ச்சியும் வந்து கொண்டே தான் இருக்கும் ஆனால் அந்த இந்த குழந்தைக்கானத்தில் எதுனா அவன் நம்மளுக்கு பாதி ப பங்கு இருக்கு இல்லையா வச்சின் பாரா ஊடு அப்படி கூடாது அது வச்சா நீ ஏன் வச்சுக்கோ என்னை கூப்பிடாது எதுக்கும் உன் ப்ராப்பர்ட்டின்னு சொன்னால் நீ பார்த்துக்கோ எனக்கு இதுதான் ப்ராப்பர்ட்டி எது வேதவசனம் பகைமே வேணாம் இது தோழமே நம்ம பாராட்ட முடியாது நோ ஆர்குமெண்ட்ஸ் பர்த்டே கொண்டாடி நீ எல்லாம் பண்ணு ஆனால் இந்த எகித்தினுடைய சேஷ்ட வேணாம் நான் அங்கிருந்து பிரித்து வரணப்பட்டவேன் இருது ஆண்டுகளுக்கு முன்பு என் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு கர்த்தர் தான் அறிவார் இல்லை மறந்துச்சு இல்லையா இருபது ஆண்டில் உங்களுக்கு திருமையில் பார்த்தோம்னா சேர்த்தே போயிருப்பான் இப்போது செல்வந்த பட்டியலுக்குள்ளே வந்துட்டு நம்ம விசுவாசி மிகப்பெரிய லெவலில் வந்தாச்சு அசைக்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லி சொல்லி பயங்கரமான ஆள் ஆகிட்டார்